ஓ சக்தி இந்த உலகத்தை கணிதத்தை வத்தாயா?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
இந்த உலகத்திலே கிரேதா திரேதா துவாபரம் கலியுக வசப்பட்ட நான்குங்கள் நான்கு யுகத்தில் மூன்று யுகம் முடிந்து இப்பொழுது நான்காலமான கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே நீதி அழிந்து தர்மம் அழிந்து அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறது. அது மட்டும் இல்லாமல் தெலுங்காவூர் சீமை கூத்தாச்சி பள்ளம் கோபுரகத்தனத்திலே ஒரு மகேஸ்வராகப்பட்டவன் பன்னிரண்டு புரிந்தான். அன்னவர் தகத்தை விட்டு வீச்சவில்லை. ஒரு நாள் சமயமாக அக்னுடைய வைத்து, தந்தையே இந்த தவத்திற்கு வரல என்றால் இந்த அக்னுடத்திலே என்னுடைய உயிரை மாத்திரை தெரிவித்தான். அன்னவர் தவத்தை கணவச்சு, அடை மகேஸ்வரக்கனே, உனக்கு என்ன வர வேண்டும், எதற்காக அக்னி தேவ செய்தி கொடுக்க கேட்டேன். அதற்கு அன்னவனோ, தந்தை இந்த உலகத்திலே நீராலும் நெருப்பாலும் முப்பத்தி முப்பது தேவர்களாலும் மனிதர்களாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது தெரிவித்தான். ஒரு மனிதா மட்டும் போது வந்து விட்டால் மரணம் நிச்சயம். அதனால் அந்த வரத்தை தவிர வேறு வரத்தை கேள் என்று கேட்டேன். அதற்கு அன்னவனோ, தந்தையே அப்படி என்றால் இந்த உலகத்திலே அறுபது ஆணுக்கும் ஐம்பத்தஞ்சு பெண்ணுக்கும் ஒரே வருஷத்தில் ஏழு பெண் மக்கள் பிறக்க வேண்டும். ஏழு பெண்களை பிறந்து ஏழு ஒரு ஏழையிலே ஏழு முத்துமா அவதரித்து ஏழு முத்துமாரியும் ஒரே சக்தியாக உருமாறி என்னை அழிக்கணும் சொல்லி வரம் கேட்டான். அன்னவருக்கு அந்த வரத்தை கொடுத்து விட்டேன். அந்த வரத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே தாய் என்று பாராமல் தங்கை என்று பாராமல் பல பெண்கள் கற்பை சூறாடி வருகிறான். ஆண்கள் அழிப்பதும் ஆளை இடிப்பதும் அனைத்து அநியாய ஆட்கள் செய்து விடான். அண்ணன் அழிக்கிறவனால் வரம் கொடுத்த என்னால் முடியாது. ஏன்னா இந்த உலகத்திலே நூத்தி ஏழு முறை அவதாரத்தை விட்டாய். காளி என்றும் துர்க்கை என்றும் பிடாரி என்றும் அங்காள பரமேஸ்வரி என்றும் அகரத்து முத்தாளம் என்றும் பகவதி பத்திரகாளியை அவதரித்து விட்டாய். இப்பொழுது உலகத்திலே நூத்தி எட்டாம் முறை அவதரிக்க வேண்டும். உமது விருப்பம் எப்படி?
சுவாமி, அப்படி என்றால் இந்த பிறப்பில் நான் எங்கு பிறக்க வேண்டும், யாரிடத்தில் பிறக்க வேண்டும் சுவாமி கூறுங்கள்.
சக்தி தெலுங்காவூர் சீமை நாத்தமலை எல்லை கோட்டமலை ஆளக்கூடிய கோட்டபெருமாள் மன்னன் அந்த மனைவியரோ கோட்டை கருப்பாய் இருவருக்கு வேகமாக குழந்தை வைக்க தெரியவில்லை.
சுவாமி.
அது மட்டும் இல்லாமல் உன் அண்ணமாட்டு மணிமாட்டுக்காரன் மாய அவதாரன் அரிராமாக்காரனை இரவு செய்து வரார்கள். அன்னவர் அழு சத்தம் இனி செவிகளை கேட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் இப்பொழுது கோட்டை கரிப்பாய் வெற்றி ஒரே வருஷத்தில் ஏழு பெண்மக்களாக பிறக்க வேண்டிய சக்தி.
சுவாமி, ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து எங்கெங்கு குடிகொள்ள வேண்டும் சுவாமி கூறுங்கள்.
ஏழு பெண்மக்களாக பிறந்து ஏழு ஒரு எல்லையிலே ஏழு மொத்தமாக அவதரிக்க வேண்டும். அதாவது முதல் முதல் பிறப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலே நாட்டமலை எல்லையிலே கொண்டு மக்கள் மேனிலே பெருமை போற்றி மூணு தரங்கள் காக்கக்கூடிய நாத்தமலை மொத்தமாக அவதரிக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக
திருவப்பூர் எல்லையிலே கொண்டு மக்கள் மேனிலே மன அமளி போட்டு மூணு தர மக்களை காக்கக்கூடிய திருவப்பூர் மொத்தமாக அவதரிக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக சுவாமி.
கொன்னையூர் எல்லையிலே குடிகொண்டு மக்கள் மேனியை கொத்தமல்லி போட்டு மூன்று மக்களை காக்கக்கூடிய கொன்னையில் முத்தமாக இருக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக
இருந்தபட்டு எல்லையிலே கொண்டு மக்கள் மேனிலை முடக்கமை போட்டு இந்த வட்டு எல்லையிலே வாழக்கூடிய இந்த வட்டு முத்தமாக ஆதரிக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக சுவாமி,
வைத்தூர் எல்லையிலே கொண்டு மக்கள் மேனிலை வைத்துக்கிழமை போட்டு மக்களை காக்கக்கூடிய வைத்தூர் முத்தமாக ஆதரிக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக
கண்ணபுரத்து எல்லையிலே கொண்டு மக்கள் மேனிலை கண்ணுக்குள்ளமை பார்க்கக்கூடிய கண்மலை வாங்கக்கூடிய கண்ணபுரத்து முத்தமாக ஆதரிக்க வேண்டிய சக்தி.
ஆறு பேற்றுக்கும் இளையவளாக ஏழாவது பெண் குழந்தையாக எங்கு அவதரிக்க வேண்டும் கூறுங்கள் சுவாமி.
அக்காதங்க ஏழாதங்கே ஆக இளைய கண்ணியாக திருச்சி கொல்லாத்து வடகரை வாழக்கூடிய இன்னைக்கு கோடான கோடி மக்களுக்கெல்லாம் மக்கள் மேனிலை சங்கமே போட்டு இன்னைக்கு உலகமெங்கு வாழக்கூடிய அந்த ஆயிரம் கோடி சமயவர்த்து முத்தமாக ஆதரிக்கிற சக்தி.
சுவாமி, அப்படி என்றால் எனக்கு பக்கத்துணையாக யாரை அனுப்பி வைக்கிறீர்கள் சுவாமி கூறுங்கள்.
உனக்கு பக்கத்திலேயாக இந்த அகிலமெல்லாம் காக்கக்கூடிய காவல் தேகர் சாமி அந்த அலங்குழி வாழக்கூடிய பதினெட்டாம் ஏற்படும் கொல்லிமலையிலே மாசி வீரசாமி அருகே கூடிய கொல்லிமலையை சின்ன கருப்பவர்கள் மூவரும் சென்று அந்த வயசுகள் அளிப்பாயாக.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்களே, இப்படிப்பட்ட இந்த பூலோகத்தில் நான் எப்படி இந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்து விட்டு வர முடியும்? ஆகையால் இங்கு கூடியிருக்கக்கூடிய பெண்கள் மீது அருள் அழைத்து இங்கு வைக்கப்பட்டுள்ள ஏழு கரங்களை எடுத்து ஆடி அருள் சக்தி உண்டாக்கி தந்தார். நான் சென்று அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்து அழைத்துவிட்டு அதன் பிறகு உங்கள் பாதார விந்தம் தருகிறேன் சுவாமி.
அப்படியாகட்டும், சற்று உருவாக்கலாம்.
தங்கள் உத்தரபடியாகட்டும் சுவாமி.
அன்பா.
சந்தோஷமா வைத்துட்டுங்க.
ஹலோ ஹலோ ஆயி பகவா பிடித்தது கொலவ சத்தம் உமிழ்த்தமே. அதனாலே பெண்கள்லாம் கொலவ சத்தம் அவர்கள், ஆண்கள்லாம் விஸ்வநாத அவர்கள் எல்லாரும் கேட்டுருங்க. எல்லாரும் கேட்டுருங்க. உட்கார் உட்கார்ந்து ரெண்டாயிரம் பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க. எல்லாரும் கேட்டீங்கன்னா அந்த சபையை முத்துமாரி கேட்கணும். எல்லாரும் கேட்டுருமா? என்னடா அவர்கள் நினைக்கிற எல்லாரும் என்னடா ஒரு பொம்பளை போய் வேப்பையை சுத்தி கரமா சுத்தி இருக்காங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த கரகப்பட்டது சர்வ சாதாரணப்பட்ட கரகம் அல்ல. இந்த கரகப்பட்டது சர்வ சாதாரணப்பட்ட கரகம் அல்ல. ஆயி மகவாய் பிடித்தது வேப்பேலை. அந்த வேப்பேலையை தான் இந்த இடத்துல கரமா தொடுத்து வச்சிருக்கோம். மதிய எடுப்பது இல்லைன்னா அன்னைக்கு எல்லா வீட்டுல முளைப்பாரி கொடுத்துருக்கீங்க. அதுதான் மதிய எடுப்பு எல்லா எல்லா விசேஷம். அந்த முளைப்பாரி எப்படி வளருதோ அது போல இந்த ஏழு முத்துமான கரகம் வந்து கொண்டிருக்கிறது. அதனாலே தாய் உண்மைவழி உலகால் மனோடைய ஆளுடைய சபைவிட்டு முத்துமாரி எனக்கு இவனை கோடான மக்கள்லாம் மஞ்சள் கப்ப கட்டி விரதம் இருந்து யாத்திரை நடந்து வந்து ஒரு கக்கடி செட்டி இருக்குமானா உனக்கு அழகு குத்தி இந்த மக்கள் எல்லாம் மனசார வேண்டி உனக்கு உன் திருவிடையை வணங்கி வணங்குவோம்னா இந்த வரக்கூடிய தட்சகலை தாய் இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு மஞ்சள் காப்பு கட்டி இந்த இடத்தை மதிய எடுப்பு விழா வைத்த உள்ள ஒன்றிட்டு இந்த இடத்தை ஓ அலசி இருக்க வேண்டும்.
தாயே
இந்த இடத்தை கழுத்துல மாங்கலியாத கன்னி பொண்ணு மேலே ஓ ஆங்கார அருள் கொடுத்து இந்த கழகத்தில் இருக்கிற தாய் உமவலி உலகால் மறுபடி ஆயமுடியா சபைப்பட்டு முத்துமாரி கூப்பிட்ட குரலுக்கு ஆங்கார
கைதட்டு சார், கைதட்டு கைதட்டு. ஆத்தாமாமே நம்பர் பத்து தாயே வாய்க்கு வரல விட்டு ஆட்டு வந்தா.
அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே, தாயே சாமி நாடி வாசகி சமயபுரத்து மாரியம்மா ஆடி வர வேணும் அம்மா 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 ஓடி வா தாயே. நாட்டமலை இல்லையே தாயே ஓடி வா தாயே. குடிவந்த முத்து மாரியம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேன். அம்மா
தாயை கண்ணி கரகத்தை பெரிய சாமியா கரகத்தை பெரிய சாமியா கரகத்தை வாங்கிக்கணும். இந்த இடத்துல ஒரு கர ஒரு கதாபாத்திரம் காத்திருக்குது. இந்த பொறுத்த என்ன எத்தனை இருக்காங்க உனக்கும் இல்லை. கூப்பிட்ட விரலுக்கு தச்சகளை ஓடி வந்தாயே. அம்மா இந்த ஒரு எல்லையிலே தாயே, அம்மா இந்த ஒரு எல்லையிலே, இந்த ஒரு எல்லையிலே ஓடி வந்த கச்சகாளி அம்மா ஓடி வரே வேணுமம்மா. தாயே இந்த ஒரு எல்லையிலே, தாயே இந்த ஒரு எல்லையிலே, இந்த ஒரு எல்லையிலே தாயே குடி உண்ட மாரியம்மா. அம்மா பிஞ்சு குழந்தை என்றா, பிஞ்சு குழந்தை என்றா, ஓடிவா ஓடிவா தாயே. துள்ளிலே தாயே பிஞ்சு குழந்தை என்றா, தாயே பிஞ்சு குழந்தை என்றார், பிஞ்சு குழந்தை என்றார் துள்ளி ஒரு நேரம் அம்மா. அடிவனுக்கு அழைக்கிற சத்தம் அது, அழைக்கிற சத்தம் அது. ஓடிவா ஓடிவா. உனக்கு அழைக்கிற சத்தமெல்லாம், அழைக்கிற சத்தமெல்லாம் அபய குரல் கேட்டதையோ. அம்மா உத்தமியே வந்தேனே.
காளியம்மன் ஆடி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு பக்கத்தினாக ஏழு முத்துமாரியம்மன் ஆடிவா சாமி. அங்கே போ, அப்படியே
கொஞ்சம் கொஞ்சம் கோயிலுக்கு போய் தண்ணி உட்காருமா, கொஞ்சம் தண்ணியா இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் வழி விடுங்க, இந்த பக்கம் கொஞ்சம் வழி விடுங்க. தண்ணியா இருக்குது, கொஞ்சம் முன்னாடி வழி விடுங்க.
அப்படி கொஞ்சம் வழி விடுங்க. காளியம்மன் இல்லை வாசல்ல நிக்கிறா. ஏழு கரக சொந்தக்காரங்க அப்படியே கூட்டி போங்க சாமி, அப்படி கூட்டி போங்க. அதனால மனம் கொடுங்க, சந்தோஷமா ஆடிவா தாயி.
வருடாபிஷேகம் ஒன்பதாம் ஆண்டு வருடாபிஷேகம் தான்.
கும்பாபிஷேகம் முடித்து வருடாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. காவல் தெய்வம் கருப்பசாமி என்று சொல்லக்கூடிய சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமா என்று சொல்லக்கூடிய பக்தி பரவசம் கொண்டிய
Hello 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 hello.
கரக ஆடுகிற பெண்களை தவிர்த்து ஒருத்தைக்கு ஓரமா உட்கார்ந்து ஏழு கரகம் விட்டு ஆடட்டும்.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
தாயே
Hello hello.
இப்பொழுது எல்லாம் கைத்தட்டு கொள்ள கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்கம்மா.
இப்பொழுது
இந்த சைடுல நீங்க ஓரம்
அதிகார வரைக்கும் நம்மளெல்லாம் குடியிருக்காங்க கூடிய நேரம். அதனாலே இப்பொழுது ஏழு கரகப்பட்ட இருக்கக்கூடிய நேரம் கரகத்துக்கு ஒரு கரகத்துக்கு ரெண்டு சொந்தக்கார பெண்கள் என்னங்கம்மா, சொந்தக்காரங்கள யாருன்னா பிடிக்கலாம். ஆனா தயவு செய்து ஆண்கள் யாரும் பிடிக்க வேணாம், பெண்கள் தான் பிடிக்கணும். அதனால இப்பொழுது முதல் கரகப்பட்டது நாட்டு வழியில் வரக்கூடிய நாட்டம் முத்துமாரி மத்தாய் உன்னை அழைக்க கூட கடல் நிலை போல் உட்கார்ந்து இடமாக இடம் இருக்குது. சரிங்களா? அமைதி காத்து அண்ணே அண்ணே நாட்டு வழியில் வரக்கூடிய நாட்டம் முத்துமாரி மத்தாய் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண்டோட மக்கள் அரசாதோடும் பெண்போட மக்கள் அதை விட்டு வாழும் இந்த ஊர் மக்களையும் இந்த ஊர் மக்கள் விவசாயத்தையும் பட்டி தட்டி பல்லாண்டு வாழ வைக்க தாயே நாத்தம முத்துமாரி ஓ ஆங்கார ரகத்தோடு துள்ளி குதித்து வந்து கரகத்தோடு மத்தாயே ஓடிய மத்தாயே
எல்லாம் கை கை கொலை போடுங்கப்பா.
அம்மா நாத்தமலை இல்லையே இல்லையே அம்மா
புடிமா புடிமா என்ன மாட்டிய
திருப்பூர் முத்துமாரியம்மா இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண்போன மக்கள் அரசாதோடும் பெண்போர் மக்கள் தெரிவித்தார்கள். இந்த ஊர் மக்களையும் இந்த ஊர் மக்கள் விவசாயத்தையும் பட்டி தட்டி வல்லாடு வளைக்க தாய் திருப்பூர் முத்துமாரி உன்னை அழைக்க முடியாது ஆங்காரத்தோடு ஆனந்த கரகத்தோடு மத்தாயே ஓடி மத்தாயே அம்மா திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா ஓடி ஓடி
புடிமா புடிமா விருதியை போடுங்க.
எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் மக்கள் அரசாட்சிகளும் பெண்கள் மக்கள் அதிர்விட்டாடும் இந்த மக்களையும் இந்த மக்கள் விவசாயத்தையும் பட்டி தட்டி பல்லாண்டு வரைக்க தாய் வைத்து முத்துமாரி ஆங்கார ஹோமத்தோடு வந்து உன்னை இறக்கி ஒரு இடத்து ஆங்கார ஹோமத்தோடு ஆடி வந்து கரகத்தோடு மாத்தாயே ஓடி மாத்தாயே வைத்தூரி எல்லையிலே காவல் இந்த ஐந்து தாயும் புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே குடிபுரியும் கண்ணபுரத்து முத்துமாரி சமயபுரத்து முத்துமாரி திருச்சி மாவட்டத்திலேயே குடியிருக்கக்கூடியும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இணை பிரியாத சகோதரிகள். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இணை பிரியாத சகோதரிகள். நேற்று போன ஊர்ல பாடா பட்டு குடிச்சியா ஜே கே பாக்குதேன், ஜே கே நேற்று தெரியும் நேற்று என்ன பாடுபட்டோம். தாயே கண்ணபுரத்து முத்துமாரி உன்னை அழைத்து கொடுத்து இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறையில்லாமல் எந்த நோய் இல்லாமல் ஆண்கோடு மக்கள்லாம் அரசாட்சிகளும் பெண்கோடு மக்கள்லாம் அறிவித்தாலும் இந்த மக்களையும் இந்த மக்கள் விவசாயத்தையும் பட்டி தொட்டி வல்லாண்டு வைக்க தாயே கண்ணபுரத்து முத்துமாரி ஆங்கார ஹோமத்தோடு ஆடியத்தோடு ஹோமத்தோடு வந்தாயே கண்ணபுரத்து மாறி ஓடி வந்தாயே அம்மா கண்ணபுரம் எல்லை குடிவண்ண முத்துமாரி ஓடி வாமா. நான் இப்பதான் நம்மளுடைய காரியம் அந்த கர்வம் கழுத்தை மாங்கலியால கண்ணிப்புக்கு மேலே அந்த தாயாவட்டோட ஆங்கார ஓட்டோடு அல்வன் ஆடக்கூடிய நேரம். தாயே தச்சகலியம்மா சமீபத்து மாரியம்மா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கழுத்தை உருமாறி இருக்கக்கூடியவனி. அதனாலே இந்த மக்களுக்கெல்லாம் எந்த குறையில்லாமல் எந்த நோய் நொடியில்லாமல் ஆண்கோட மக்கள்லாம் அரசாடும் பெண்கோட மக்கள்லாம் வெளிவட்டாடும் இந்த மக்களையும்.
இந்த ஊர் மக்கள் விவசாயத்தையும் பட்டி தொட்டி அனைத்தையும் பல்லாண்டு விளைவிக்க தாய் சாஞ்சா சமயபுரம் சாதித்த கடவுள் சமயபுரத்து முத்து மாரியம்மா இந்த வரக்கூடிய ரட்சகலியம்மா தாய் ஆங்கார் கோபத்தோடு ஆடி வந்தால் உன் மனமொழி ஆடி வந்து இந்த இடத்துல உன் கரகத்தை கோபம் தாய் ஆங்கார கோபம் வேண்டாம் உனக்கு, நீ கோபம் வேண்டாம் தாய்.
தங்கள் உத்தரவுபடியாகட்டும் சுவாமி.
இதோ இவன் மொழி பெற்றுக் கொள்வதாக.